தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
இப்போ இந்த ஜமாஅத்தே இஸ்லாமி அப்படின்னு நம்ம சொன்னோம் அல்லவா, அவர்களுடைய இந்த வஹாபிச சிந்தனை எப்படி இருக்கிறது? அதில் ஜமாத் இஸ்லாமியை சார்ந்த ஒரு டாக்டர் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் வந்து பல அரங்கங்களில் ஆண்கள் பெண்கள்லாம் இருப்பாங்க, கேள்விகளை கேட்க வச்சுக்கிறது, பதில் கொடுக்கிறது. அதில் இந்த இறை மறுப்பாளர்கள் வேறு சமூகத்தை சார்ந்தவர்களை தான் கேள்வி கேட்கிறது. அவங்களுக்கு எழுதி கொடுத்துறது, நீங்கள் இந்த கேள்வியை கேளுங்க. அவங்க நமக்கு தெரியாது, அது நம்ம யதார்த்தமாக கேட்குற மாதிரி தெரியும், இல்லை இவங்க எழுதி கொடுக்கறது தான். அவங்ககிட்ட சொல்கிறது, எல்லாரும் ஒரே கேள்வியை கேட்கக்கூடாதுல்ல, பல கேள்வி கேட்கணும்ல, அதுக்காக தான் உங்களுக்கு இந்த கேள்வி, அதனால தான் உங்களுக்கு இந்த கேள்வி அப்படின்னு எழுதி கொடுத்துறது. ஒவ்வொரு அளந்து கேட்பாங்க, பக்கத்தை உட்கார்ந்து தான் கேட்பாங்க, கேட்பாங்க, ஒரு பதில் சொல்லுவார். இப்படி சில நிகழ்வுகள். அதில் நான் என்ன சொல்கிறேன், எப்போவுமே டாக்டர் அவர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், பேசக்கூடாதுன்னு சொல்ல மாட்டோம், எதை சொல்லணுமோ அப்படி சொல்லுங்கள், அதை மட்டும் சொல்லுங்க போதும். இப்போ இஸ்லாம் எந்த அளவுக்கு உயர்ந்த மார்க்கம் சொல்லுங்க, பெண்களின் உரிமை இஸ்லாத்து எப்படி இருக்கு சொல்லுங்க, வட்டி கூடாது, மது கூடாது, சூதாட்டம் கூடாதுன்னு இஸ்லாம் ஏன் சொல்லுகிறது அதை எடுத்து சொல்லுங்க, வரதட்சணை கொடுமை அதை பற்றி எடுத்து சொல்லுங்க, இப்படி சொல்லுங்க, பேச்சே கிடையாது, நாங்களும் வரவேற்கிறோம். அதை விட்டுவிட்டு இது ஷிருக்கு, இது குஃபுரு, இது மார்க்கத்தில் இல்லை, இது மார்க்கத்தில் இருக்கு, அதை சொல்றதுக்கு நீங்க யாருங்க? நீங்க ஒரு டாக்டர், MBBS doctor. உங்களுக்கு உடல் சம்பந்தமான நோய் என்று யாராவது சொன்னா நீங்க சொல்லலாம். மார்க்கத்தில் கூடும் கூடாதுன்னு சொல்றதுக்கு ஆலிம்கள் தானே சொல்லணும், குர்ஆன் ஹதீஸை படிச்சவங்க தானே சொல்லணும். அப்போ ஜென்ரலாக விஷயம் சொல்லுங்க. இதே ஜாக்கிர் நாயக்குக்கும் அந்த கருத்தை தான் நம்ம சொன்னோம். ஜாக்கிர் நாயக் இருக்கிறார் வஹாபி, உங்களுக்கு தெரியும். அவருக்கு சில திறமைகள், ஆங்கில ஞானம் அதில் புலமை இருக்கிறது. அதே போல மற்ற வேதங்களை, மாற்று மத சகோதரருடைய வேதங்களை நன்றாக படித்தவர். அதனால் குர்ஆனுக்கும் மற்ற வேத மத்தியில் ஒப்பீடு செய்கின்ற ஆற்றல் மிக்கவர். அதோ நீங்கள் நின்றுக்கிறீங்கிறேன்னா உங்களுக்கு என்ன திறமோ அதோ நின்றுக்கிறீங்க. அதை விட்டு மதுஹப்பு கூடாது. இவர் இந்த பீசன்லாம் நடத்துவார், அங்கங்கே அரங்கங்களும் மாநாடுலாம் நடத்துவார். அங்கெல்லாம் மதுஹப்பு தேவையில்லை, அது தேவையில்லை, வசீலா தேவையில்லை. இன்னும் சொல்லப்போனால் அபு ஹனீஃபா சொல்கிறார், மரியாதை இருக்காது, எழுதி போட்டிருப்பாங்கல்ல. இப்னு தைமியா ரஹமத்துல்லாஹி சொல்கிறார். என்னங்க இது? இந்த சென்னையில் நாங்கள் பார்த்தோம் இந்த கொடுமையை. பீசன் நடத்துனாங்கல்ல, உள்ளுக்கு போனால் அபு ஹனீஃபா ரஹமத்துல்லாஹி வெறும் பேர் இருக்குது, இப்னு தைமியா ரஹமத்துல்லாஹி போட்டிருக்கு. அப்படிப்பட்ட வஹாபி. அப்போ நான் சொல்கிறோம், உங்கள் எல்லையோடு நீங்கள் நில்லுங்க, எதை சொல்லமோ சொல்லுங்க. நீங்கள் மார்க்கு கூடும் கூடாது, ஷிருக்கு குஃபுரு பிதாத்து இதுக்குள்ள நீங்கள் வரக்கூடாது. நீங்கள் ஆலிம்கள் இல்லை. இங்கிலீஷ் ஞானம் தெரிஞ்சால் போதுமா? யகூதிகளுக்கு தான் இங்கிலீஷ் ஞானம் இருக்குது, அவன் இஸ்லாத்தை கூடும் கூட அவன் சொல்லலாமா?
அதே போலதான் இந்த டாக்டரும், ஜமாத் இஸ்லாமியை சார்ந்த டாக்டரும் அப்படிதான். இந்த ஜமாத் இஸ்லாமிங்கிற அமைப்பு அபுல் அலா மௌதூதி என்பவரால் உருவாக்கப்பட்டது. புதிய சிந்தனையாளர் அப்படிங்கிறத மக்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக வேண்டி மதுஹபையெல்லாம் உதாசீனப்படுத்தினார், மௌலிதி மீலாதையெல்லாம் தரக்குறைவாக பேசினார். இதெல்லாம் மூட பழக்க வழக்கம், பழமைவாதிகளுடைய செயல்பாடு என்று சொன்னார். அவர் எழுதின உறுதி கிதாபுகள், தஜ்தீத் என்ற உறுதி கிதாபுகள்லாம் அதெல்லாம் இன்னைக்கு இருந்துகிட்டு தான் இருக்குது. அந்த அமைப்பில் உள்ளவர் தான். அது ஒரு சிலதை மட்டும் உங்களுக்கு நான் எடுத்து காட்டுறேன்.
அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் போக்குவரத்து இந்தியாவில தான் ஒரு சிக்கல். இங்க உள்ள சில பழமைவாதிகள் பெண்களை பள்ளிவாசலுக்கு போடாம தடுத்து வச்சிருக்காங்க. அதுவும் மாறிக்கொண்டு வருகிறது. இன்றைக்கு பல பள்ளிவாசல்கள் சென்னையிலே நீங்கள் என்னோட வந்தால் பல பள்ளிவாசல் உங்களுக்கு நான் காட்டுவேன். பெண்களுக்கு இப்ப தொழுகைக்கான அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்கலாம். ஆக முதலாவதாக இஸ்லாத்துல அந்த அனுமதி இல்லைங்கிற வாதமே முதலாவது தவறானது. இதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுது என்பதை முதலாவதாக பார்க்கலாம். நபிகள் நாயகம் சொல்லியது, பெண்கள் வீடுகளில் தொழுவது சிறந்தது, ஆனால் அவர்களுக்கு பள்ளிக்கு போக விரும்பினால் அவர்களுக்கு அனுமதி கொடுங்கள், அவர்களை தடை செய்யாதீர்கள். நல்லா கவனிங்க, மிக அற்புதமான ஒரு கட்டளை இது. வீட்டை தொழுவுறதான் சிறந்தது, ஆனா அவங்க போக விரும்பினா தடுக்காதீங்க. இது ஒரு யதார்த்தமான நடைமுறை சார்ந்த ஒரு கட்டளை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அமெரிக்காவிலும் ஐரோப்பா
இப்போ ஒருவர் கேள்வி கேட்கிறார், இஸ்லாத்துல பெண்கள் எல்லாம் பள்ளி வாசல்ல அனுமதிக்கப்படுறதில்லையே ஏன்? அவருக்கு ரொம்ப அக்கறையா? அவருக்கு நான் கேட்கிறேன், அந்த காபிற்கு ரொம்ப அக்கறையா? கேள்வி கேட்க வைக்கிறாங்க. ஏன்னா பதிலை தயார் பண்ணி வந்திருப்பாங்கல்ல, நீங்கள் இப்படி கேளுங்க அப்படின்னு சொல்றது. கேட்க வச்சு பதில் சொல்கிறாங்க. சரி, அவரு கேட்டாரா? இப்படின்னு சொல்றாரு, பழமைவாதிகள் தான் தடுக்கிறாங்க அப்படிங்கிறாரு. சென்னைக்கு வாங்க, பெண்கள்லாம் வர்ற இடங்களை நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படிங்கிறார். இந்த வஹாபி பள்ளிவாசல்லாம் இருக்குதுல்ல, அது பள்ளிவாசல் அவரு சொல்றாரு. நம்மளை பொறுத்த மட்டும் பள்ளிவாசல்ல ஜெபக்கூடங்கள் தான், அது பள்ளிவாசல் சொல்லவே மாட்டோம், அது ஒரு விஷயம். இந்த ஜெபக்கூடங்களை நான் வந்து காட்டுறேன் அப்படிங்கிறத தான் பள்ளிவாசல்ங்கிறாரு. சென்னைக்கு வாங்க நான் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படிங்கிறாரு வஹாபி சொல்லுது இடங்களை. சரி, பழமைவாதிகள்னு ஏன் சொல்லிங்க? மார்க்கத்தில் என்ன இருக்கு யோசிக்க வேணாமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா அதையும் சொல்றாரு, அதையும் வாசகத்தை புரட்டி போட்டாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ லா தம்னஉ நிசாஅக்கும் அல் மசாஜித். முன்னால் உள்ளது பின்னாலையும் முன்னால் உள்ளது பின்னாலும் போட்டால் என்ன அப்படின்னு கேட்கலாம். இல்லை, இங்கே மைனூட்டான வித்தியாசம் இருக்குது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்கல்ல, உங்கள் மனைவியார் அனுமதி கேட்டால் தடுக்காதீங்க, ரைட். அடுத்து என்ன, வீடுகள் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டா இந்த மனைவி அனுமதியை கேட்க மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீடு தான் சிறந்ததுன்னு சொல்லிட்டேனால கணவர்கிட்ட எப்படி கேட்கறது, நான் பள்ளிக்கு போயிட்டு வரோம்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எது சிறந்ததுங்கிறாங்களோ அதைத்தானே செய்யணும், அனுமதியை கேட்க மாட்டாங்க. இப்படியா இருந்தா. அப்படி இல்லாமல் பெண்களுக்கு வீடு தான் சிறந்தது, ஆனால் அவங்க அனுமதி கேட்டால் தடுக்காதீங்க அப்படி இந்த பெண் என்ன நினைப்பாங்க, வீடு சிறந்ததுன்னு சொல்லிவிட்டு அனுமதினால கேட்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அனுமதி கேட்பாங்க. அதனால எப்படி சொல்லணுமோ அப்படிதான் சொல்லணும். சரி, அதையும் மாற்றி விட்டான்னு வச்சுக்கிறோங்க. சரி, நம்ம மார்க்கம் என்ன சொல்லுது? உம்மு ஹமீதி சாஇதியா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து, யார சொல்லலாம், உங்களுக்கு பின்னால் வந்து தொழுவோம்னு நான் விரும்புகிறேன், அனுமதி தாங்க. நல்லா கவனிங்க, அனுமதி தாங்கன்னு இவங்க கேட்குறாங்கன்னு சொன்னா பெண்கள் பள்ளிக்கு வருகை தருவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைக்கே விரும்பவில்லை. இல்லை, எல்லா பெண்களும் வந்துக்கிட்டு தான் இருந்தா அனுமதி தாங்கன்னு இவங்க ஏன் போய் கேட்கணும்? போயிட வேண்டியதான மற்ற பெண்கள் மாதிரி. அப்போ ஒரு ஆரம்ப கட்டத்தில் அனுமதிச்சாங்க, அதுக்கு பிறகு பெண்கள் வர வேண்டாம்ங்கிற நிலைக்கு தான் வந்துட்டாங்க. அதனால தான் வீடுகள் சிறந்தது அப்படின்னாங்க. சரி, உங்க அனுமதி கேட்ட உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது என்ன? உங்க உணர்வு எனக்கு புரியுது, நீங்க இங்க வந்து தொழுவுறதை விட உங்க மஹல்லாவில் இருக்கிற பள்ளி அது சிறந்தது, உங்கள் மஹல்லாவில் இருக்கிற பள்ளி அதை விட உங்கள் குடும்பத்திற்கு மட்டும் ஒரு பள்ளி வச்சிருப்பீங்களே அது சிறந்தது, அந்த பள்ளியை விடவும் உங்க வீட்டிலே நீங்க தொழுவதுதான் சிறந்தது, வீட்டின் கடைசி பகுதியில் தொழுவதுதான் சிறந்தது என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அஹ்மதிலே தபரானிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நல்லா பாருங்க, எவ்வளவு பெரிய பாக்கியம் மதீனாவுல மஸ்ஜித் நபிக்கு வந்து தொழுதா இந்த பெண்ணுக்கு கிடைக்கும். அதெல்லாம் இழந்தாலும் பரவாயில்லை, வீட்டிலே தொழு, அதுதான் சிறந்ததுங்கிறாங்க. மஸ்ஜித் நபவியிலும் தொழுதா 1000 மடங்கு நன்மை, அதை இழந்தாலும் பரவாயில்லம்மா, வீடுதாம்மா சிறந்தது அப்படிங்கிறாங்க. பள்ளிக்கு வந்துட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னாலே நின்று தொழுகிற பாக்கியம் கிடைக்கும். யாருக்கா கிடைக்குமா? இன்றைக்கு நாம் விரும்பினாலும் இப்போ நமக்கு கிடைக்குமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு பின்னாலே தொழு எவ்வளோ ஒரு பாக்கியம். பெண்ணே, அதை இழந்தாலும் பரவாயில்லை, நீ வீட்டிலே தொழு, அதுதான் சிறந்ததுங்கிறாங்க. அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய காலத்திலேயே முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு இவர் இந்த டாக்டர் சொல்கிறார், இப்ப வரக்கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, இது பழமைவாதிகளுடைய கருத்து அப்படிங்கிறாரு. அப்ப மதபுடைய இமாம்கள்லாம் மக்ரூன்னு எழுதியிருக்கிறாங்க. அது குறிப்பா வந்து ஹனபி மதபுல பெண்கள் பள்ளிக்கு வருது மக்ரூன்னு எழுதியிருக்கிறாங்க. இவர் பழமைவாதிங்கிறால அவ ஹனபி மதபை சார்ந்த இமாம்களை எல்லாம் பழமைவாதிகள் அப்படின்னு சொல்ல வர்றாரா? நான் கேட்கிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துணைவியர்கள் யாராவது பள்ளிவாசலுக்கு ஜமாத்தாக தொழுதார்கள் என்று ஒரு ஆதாரம் இருக்கிறதா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மகளார்கள் இருந்தாங்கல்ல, எந்த ஒரு மகளாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் உள்பட பள்ளிக்கு ஜமாத்தாக வந்து தொழுதாங்க, ஒரு ஆதாரம் காட்ட முடியுமா? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களே சொல்றாங்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய துணைவிமார்களிலும் அவர்களுடைய பிள்ளைகளிலும், அதாவது புதல்வியர்கள் இவர்களிலும் யாரும் ஜமாத்து தொழுகைக்கு வந்தார்கள் என்றோ ஜும்மா தொழுகையிலே பங்கெடுத்தார்கள் என்றோ எந்த ஆதாரமும் இல்லை. ஷாஃபி இமாம் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்கங்க. அப்ப நான் கேட்கிறேன், இந்த டாக்டர்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய துணைவிமார்கள் எல்லாம் பழமைவாதிகளா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புதல்விமார்கள் எல்லாம் பழமைவாதிகளா? சரி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பிறகு அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளியாசல் இருப்பாங்க, ஜும்மாவுக்கு ஒரு சில பங்கு விவரம் தேவை, ஒரு சில பங்கு வருவாங்களே, கூட்டம் வருவாங்க, எல்லாருக்கும் தெரியும், விவரம் தெரியாம ஒரு சில பங்கு வருவாங்கல்ல. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உஹ்ருஜ்ன இலா புயூத்துக்குன்ன, வீட்டுக்கு போங்கங்க, என்ன ஜும்மாவுக்கு பள்ளிக்கு வரீங்களா? அவங்களை விரட்டுவாங்க. இது வந்து தபரானிலே இப்னு அபி ஷைபாவிலே இருக்கிறது. அப்படியானா அப்துல்லா மசூத் ரலியல்லாஹு அன்ஹு பழமைவாதியா? சரி, இதே ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும் இப்ப இருந்திருந்தா பெண்களுடைய நிலையை பார்த்திருந்தா பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு சட்டமே போட்டிருப்பாங்க. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, புகாரில் இருக்கிறது. எந்த காலம்? தாபியன்கள் வாழ்றாங்க, சஹாபா பெருமக்களும் தாபியன்களும் இருக்கிற காலத்திலேயே பெண்கள் இப்படி வர்றதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் பார்த்திருந்தாங்க, தடை செஞ்சிருப்பாங்கிறாங்க ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா. அப்ப இந்த நம்ம காலத்தில் 1400 ஆண்டுகளுக்கு பின்னால சொல்லவே தேவையில்லை. நான் கேட்கிறேன், அப்ப ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா பழமைவாதியா? ஏங்க வரலாம் வரலாம், வரக்கூடாது, உங்க கருத்து சொல்லிட்டு போங்கங்க. ஆனா இப்படி சொல்லக்கூடியவர்களை பழமைவாதிகள் எப்படி சொல்லலாம் நீங்க? ஆனா இந்த காபிகள் தான் சொல்லுவாங்க, இந்த RSS காரவெல்லாம் முஸ்லிம்களை எதாவது சொல்றதா இருந்தா இவர்கள் பழமைவாதிகள், நம்ம சரீரத்தில் பிடிப்போட இருக்கணும்னு வச்சுக்கிறோங்களேன். அந்த சங்கிகளும் காபிகளும் வைக்கிற பேர் என்ன? இவங்கெல்லாம் பழமைவாதிகள், இஸ்லாத்தை விட்டுட்டு போகணும், அப்போதான் புதுமைவாதிகள். என்ன காவிகள் ஷரியத்தின் பிரகாரம் நடக்கின்ற முஸ்லிம்களை பழமைவாதிகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்க ஜமாத் இஸ்லாம்னு பேர் வச்சுக்கிட்டு ஷரியத் பிரகாரம் நடக்கக்கூடியவங்களை பழமைவாதிகள்னு சொல்றீங்க. நீங்க இதை பார்த்தீங்களே பழமைவாதிகள், அதே போடுங்க, அதே போடுங்க.
அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் போக்குவரத்து இருக்கிறது. இந்தியாவில தான் ஒரு சிக்கல். இங்கு உள்ள சில பழமைவாதிகள்
அப்ப நம்ம இப்ப சொல்றதெல்லாம் பழமைவாதி, இந்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் பழமைவாதி ஆயிட்டாங்களா? சரி, அடுத்த போடுங்க.
அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் போக்குவரத்து இருக்கிறது.
இருப்பதாக சொன்னால் அதற்கு பேர் இணை வைப்பு. ஆக கடவுள்கிட்ட மட்டும்தான் பிரார்த்தனை பண்ணணும், வேற யார்ட்டையும் பிரார்த்தனை பண்ணக்கூடாது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், கடவுள் அல்லாத வேறு எவரிடமும் பிரார்த்தனை புரியலாமா? கடவுள் அல்லாத வேறு எவரிடமும் காணிக்கை செலுத்தலாமா? கடவுள் அல்லாத வேறு எவருக்கும் நேர்ச்சை செய்யலாமா? இந்த கேள்விக்கு உங்களுக்கு இப்போது விடை கிடைத்திருக்க வேண்டும். ஆக கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த உலகத்திலே உள்ள 600 கோடி பேர் இருக்கிறார்கள். இந்த 600 கோடி பேரும் ஒரே சமயத்திலே இறைவா எனக்கு இந்த உதவியை செய் என்று கேட்டால், இது இவனுடைய குரல், இது இவனுடைய குரல், இது இவனுடைய தேவை, இது இவனுடைய தேவை இது என்று பிரித்து அறியக்கூடிய சக்தி கடவுளை தவிர வேறு யாருக்கும் கிடையாது, வேற எவருக்கும் கிடையாது. உயிருள்ள மனிதனுக்கும் கிடையாது, இறந்து போனவர்களுக்கும் கிடையாது. உயிருள்ள மனிதர்களுக்கே அந்த சக்தி இல்லை என்றால் இறந்து போனவர்களை பற்றி என்ன பேச்சு? ஆகவே நம்முடைய பிரார்த்தனைகள், காணிக்கைகள் அனைத்தும் இறைவனிடத்தில் மட்டும்தான் செய்ய வேண்டும். அப்ப தர்காவுக்கு போலாமான்னா போலாம். எதுக்காக போலாம்? அவருக்காக நாம் பிரார்த்தனை பண்ண வேண்டும். யார் அங்க அடக்கப்பட்டிருக்கிறார்ல, அவருக்காக நாம் பிரார்த்தனை புரிவோம். அவருக்கு போய் இறைவா, இவர் இஸ்லாமிய பல பணிகளை செய்தார், அறப்பணிகளை செய்தார், உன்னுடைய மார்க்கத்திற்காக பல சேவைகளை செய்தார், இவருடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக, இவருக்கு மறுமையிலே நல்ல பதவிகளை அளிப்பாயாக என்று அவருக்காக நாம பிரார்த்தனை பண்ணணும். அவரிடம் பிரார்த்தனை பண்ணுவதல்ல, அவருக்காக பிரார்த்தனை பண்ணணும். ரெண்டு கொள்ள வித்தியாசம் புரிந்து கொள்ள வேண்டும். அவரிடத்தில் பிரார்த்தனை பண்ணக்கூடாது. அவரை பார்த்து எங்களுக்கு இதைத்தான் அதைத்தான் என்று கேட்கக்கூடாது. அவருக்காக நாம் வேறு இடத்திலே பிரார்த்தனை புரிய வேண்டும். இது ஒன்று. நபிகள் நாயகம் அதை செய்ய அனுமதித்திருக்கிறார்கள். இன்னொன்றுக்காகவும் போகலாம். இருப்பதாக
இன்னொன்னுக்காக போகலாம். அவர் சொல்றது மறுமையை நினைவூட்டும் அப்படிங்கிற பாயிண்ட் சொல்ல வர்றாரு. இன்னொன்று சொல்லாமல் கட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அதுதான் அவன் போனாக்கா மறுமையை நினைவூட்டும் அந்த பாயிண்ட் கொண்டு வர்றாரு. சரி, இதில் எல்லாம் வஹாபிச நச்சு கருத்துக்களை அப்படியே இறக்குமதி பண்ணியிருக்கிறார். ஒவ்வொன்றா பாருங்க. பிரார்த்தனை அல்லாவிடம்தான் செய்ய வேண்டும். ஏன்னா நம்மெல்லாம் மற்றவங்கள்ட்ட பிரார்த்தனை செய்யலாம்னு சொன்ன மாதிரி. ஏங்க, இறைவனிடம் கேட்பது பிரார்த்தனை, இறை நேசர்களிடம் கேட்பது கோரிக்கை. ரெண்டு கொஞ்சம் வித்தியாசம் தெரியாம பேசிக்கிட்டு கிடக்கிறாங்க வஹாபிகள் எல்லாம். ஒன்றும் இல்லை, வித்தியாசம் சொல்லவா? இவர் டாக்டர் தானே, ஒரு பேஷண்ட்டு வர்றாரு. வர்றதுக்கு முன்னால அது அந்த அவருக்கு வந்து வயிற்று வலி, யாரெல்லாம் எனக்கு வயிற்று வலியா இருக்கு அதை போக்கு அப்படின்னு அல்லாட்ட கேட்டான்னு வச்சுக்கிறேங்க. பிரார்த்தனை, துஆ, அத்துவாவு முகல் இபாதா, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், சல்லதான் சொல்லியிருக்காங்கல்ல. பிரார்த்தனை என்பது வணக்கத்திற்கே அசல் அடிப்படை, அது அல்லாவுக்கு தான். அதே பேஷண்ட்டு இந்த நம்ம டாக்டரை பார்க்க வந்துட்டாரு ஹாஸ்பிட்டலுக்கும் வச்சுக்கலுங்க. டாக்டர் எனக்கு வயிற்று வலி தேவையாக்குங்கிறாரு. அல்லாட்ட சொன்னதை தான் இங்கேயும் சொல்றாரு. இங்கே இந்த டாக்டர் சொல்லுவாரா, இவர் என்னிடம் பிரார்த்தனை செய்தார் அப்படி நீங்கள் சொல்லுவீங்களா? டாக்டர் அவர்களே சொல்லுவீங்களா? அப்ப நீங்கள் இவர் என்னிடம் பிரார்த்தனை செய்தான்னு சொல்லுவீங்களா? இல்லை, உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறார். அப்ப என்ன வித்தியாசம்னு கேட்குறீங்களா? அவனே செய்வான் என்று நினைத்து நான் கேட்டால் பிரார்த்தனை.
எனக்கு இறைவன் செய்வதற்கு இவர் காரணமாக இருக்கிறார் என்று நினைத்து அவர்கிட்ட போய் நான் கேட்டா இது கோரிக்கை. இது உலகத்தில் நடக்குதுல்ல, அல்லாஹ் தானே எல்லாம் செய்யறான். இப்போ இவர் டாக்டர், இந்த டாக்டர் விட்டுருவோம், வேற ஒரு டாக்டர், அவர்கிட்ட போய் டாக்டர் காய்ச்சலா இருக்கு தேவையாக்குங்க அப்படின்னு போய் சொன்னாக்கா பிரார்த்தனை செய்தாண்டு ஆகுமா? அப்படி டாக்டர் யாரும் பார்க்க முடியாது, யாரும் சொல்ல முடியாத. அல்லாஹ் தான் சிபா கொடுக்குறான். வைதா மரில் துபஹு எஸ்பின்னு அல்லாஹ் சொல்லிட்டான்ல, நான் நோயாளியானா அல்லாஹ் சிபா கொடுப்பான். அப்போ அல்லாட்ட இவர் கேட்கணும், கேட்டார்னு வச்சுக்கிறேங்க, அப்போ துவா, ஏன் அல்லாஹ் தான் செய்யணும் இதை. சார் டாக்டர் போய் சொன்னால எனக்கு காய்ச்சலா இருக்கு தேவலையாக்குங்க அப்படின்ட்டு அவரா சிபா கொடுக்குறாரு? இல்லை, அல்லாஹ் தான் கொடுக்குறான். ஆனாலும் அங்கே போய் கேட்டாரு. ஏன் கேட்டாரு? இந்த டாக்டர் தான் காரணமாக இருக்கிறாரு, இவர் தான் ஊசி போடுவார், இவர் தான் மாத்திரை தருவார், அதனால இவர் அங்கே போய் சொன்னாரு. இது பிரார்த்தனை அல்ல, கோரிக்கை. இந்த உலகத்தில் இருக்க எல்லாமே அப்படிதான். உயிரா உள்ளவங்கள்ட்ட மட்டும் கேட்கலாமா? அல்லாவா மாட்டிடுவாங்களா? இல்லை, இது உயிராவில் இருக்கிறார் டாக்டர். சில சில வஹாபிகள் கொஞ்சம் கூட தங்களுடைய அறிவுக்கும் கொள்கைக்கும் சம்பந்தம்லாம் பேசுவாங்க. ஏங்க நீங்கள் டாக்டர் போய் கேட்குறீங்கன்னு சொன்னால் அவர் தான் உயிராக இருக்கிறாரு. ஏன் உயிராக இருந்தால் என்ன அல்லாவா மாட்டிடுவாளா? உயிராக இருந்தாலும் உயிர் வழிமார்களும் உயிராக தான் இருக்கிறாங்க. அந்த சப்ஜெக்ட் வேற, இன்னைக்கு இவர் பேச வச்சு நான் சொல்கிறேன். வழிமார்களும் உயிராக தான் இருக்கிறாங்கிறது நிறைய ஹதீஸ்கள் இருக்குது. அந்த சப்ஜெக்ட் போனாக்கா நம்ம நிரூபிப்போம். அது ஒன்று. இவர் பிரகாரம் உயிராக இருந்தாலும் அல்லாவா கைருல்லாவா? அல்லாவா அல்லா அல்லாதவரா? அல்லா அல்லாதவர். ஏன் கேட்க நீங்க? அல்லாத உங்க கூட இருக்கிறான்ல. வழிமார்கள்ட்ட போய் கேட்கும்போது மட்டும் தத்துவம் பேசுறீங்க. அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான், உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், கேளுங்க தர்றேன்ட்டான். விட்டுவிட்டு எங்க தர்காவுக்கு போய் வழிமாட்ட போய் கேட்குறீங்க அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன் சொல்லிட்டான், நஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத், நாம் உயிர்நாடி நரம்பை விடும் பக்கத்தில் இருக்கிறோங்கிற அல்லாஹ். அவன்கிட்ட கேட்காம அவுலியா கிட்ட போய் கேட்குறீங்களே, தத்துவம் பேச தெரியுதுல. இதைத்தான் நானும் கேட்குறேன். நோயை குணப்படுத்தும் அல்லாஹ் தானே. நீங்க வீட்டில் இருக்கிறீங்கல்ல, அல்லாஹ் உங்க கூட இருக்கிறான்ல. வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும் அல்லாஹ் சொல்லிட்டான். நீங்க எங்க இருந்தாலும் அல்லாஹ் உங்க கூட தான் இருக்கிறான். உங்க வீட்டில் நீங்க இருக்கும்போது அல்லாஹ் உங்க கூட இருக்கிறான். உங்க கூட இருக்கிற அல்லாட்ட கேட்காம 1 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய பாலசுப்ரமணியம் MBBS டாக்டர்கிட்ட எங்க போனீங்க நீங்க? ஏன் போனீங்க? அப்ப மட்டும் அல்லாஹ் நிறையா செய்வான், ஆளுங்களை மூலமாக தானே செய்வான், தெரியுதுல. ஆமா, இவர் உயிரா இருக்கிறாரு, உயிரா இருக்கிறாரு, தவா தர்றாரு. வழிமார்களும் உயிரா தான் இருக்கிறாங்க, உன் கண்ணுக்கு தெரியல, துவா செய்வாங்க. ரெண்டும் இருக்கிறது. அல்ல இவங்கெல்லாம் காரணம் தான், அல்லாஹ் தான் செய்யலாம். இதோ நடக்குது, இது நடக்குதுங்கிறதே நான் மட்டும் சொல்லலைங்க, ஹதீஸில் இருக்கிறது அல்லவா. உதாரணத்துக்கு பாருங்க, பிலால் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் ஷரீஃபுக்கு வர்றாங்க.
மழை இல்லை. உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலம். இஸ்தஸ்கீல் உம்மத்திக்க யா ரசூலல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூப்பிடுறாங்க, யா ரசூலல்லாஹ்னு கூப்பிடுறாங்க. உங்க உம்மத்துக்கு மழை கிடைக்க ஆவணம் செய்யுங்க, இப்ப இன்னும் ஹலக்கும், மழை இல்லாம கஷ்டப்படுறாங்க, அழிய பார்க்கறாங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. கனவுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. ஃபைன்னஹும் யுஸ்கவுன், மழை பொழியும் நற்செய்தி சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு நான் சலாம் சொன்னதா சொல்லுங்கன்றாங்க. அவங்க சொன்னது மாதிரி யுஸ்கவுன், மழையும் பொழிந்தது. இப்னு அபி ஷைபால பதிவு செய்யப்பட்டிருக்குல்ல. அப்ப பிரார்த்தனை செஞ்சாங்களா சஹாபி? துவா செஞ்சுட்டு வந்தாங்க. நாங்களும் சொல்றாங்க, துவா வணக்கம் அல்லாட்ட தான். நாங்க வைப்பதெல்லாம் கோரிக்கை. அந்த கோரிக்கை நீங்க வச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. கேட்டா தத்துவம் பேசுறீங்க, உயிரா இருக்கிறாங்கன்னு. நாங்களும் சொல்றோம், வலிமாருக்கும் உயிரா தான் இருக்கிறாங்க. விஷயம் முடிஞ்சு போச்சு. அல்லாட்ட தான் கேட்கணும் அப்படின்னா பிரார்த்தனை. அது சரி. இப்ப பிலால் பின் ஹாத்திர் ரலியல்லாஹு அன்ஹு போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொன்னாங்களே, பிரார்த்தனை முடிஞ்சிட்டு வந்தாங்களா? சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, நீங்க ஒரு பயணத்தில் இருக்கிறீங்க, உங்களுடைய வாகனம் தொலைந்து போயிடுச்சு, அந்த வாகனத்தை உங்களுக்கு உணை தேவையான உடை, உணவு, தேவையான பொருட்கள்லாம் இருக்குது. திடீர்னு பார்த்தா வாகனத்தை காணோம், ஒருத்தரும் இல்லை, வனாந்தரம், என்ன செய்வீங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொல்லுங்க, அஐனூனி இபாதல்லாஹ், அல்லாஹ்வின் அடியார்களே எனக்கு உதவிடுங்கள் என்று சொல்லுங்க. ரெண்டு தடவை சொல்லி கொடுத்தாங்கல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தபரான்ல பதிவு செய்யப்பட்டிருக்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் அடியார்களிடம் துஆ செய்ய சொன்னார்கள். அப்படி புரியல நீங்க? உதவி கேட்பது என்பது வேறு, பிரார்த்தனை என்பது வேறு. இந்த வித்தியாசத்தை தெரியாம நீங்க ஏன் மார்க்கத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? ஏன் இவ்வளோ அடிச்சு பேசுறாங்க? தர்காவுல நடக்குது, அதுக்காக வேண்டி இறைவனுக்கு காணிக்கை இல்லை தத்துவம். ஏன் அங்க உண்டியல்ல காசு போடுறாங்கல்ல, அதுக்கு போய் இறைவனுக்கு காணிக்கை என்பதெல்லாம் இல்லை. ஏங்க, இறைவனுக்காக காணிக்கை இருக்கா இல்லையா? இறைவனுக்கு காணிக்கையில் இப்போ யாராவது முஸ்லீம்களில் போய் நான் உண்டியலில் போடும்போது அல்லாவுக்கு தான் அந்த காசை கொடுத்துட்டு வர்றேன்னு வர்றாரா? நீங்கள் என்ன சொல்லியிருக்க? அவன் கேள்வி கேட்குறவன்ட்ட, அல்லாஹ் அங்கே போய் போடுறது உண்டியலில் போடுறதெல்லாம் அல்லாவுக்கு இல்லைங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி காணிக்கையெல்லாம் கிடையாது. அவன் கேட்கவும் இல்லை, அது வேறு விஷயம். அவன் கேட்டது வேற. உங்களை நினைச்சுக்கிறா, இதெல்லாம் சொல்றதுக்கு தானே கேள்வி கேட்க வச்சது. சரி, அப்படியே இருந்தாலும் அங்கே இறைவனுக்காக அல்ல, அங்கே உண்டியலில் உள்ள காசெல்லாம் தர்காவுடைய பரிபாலன செலவுக்காக. அந்த தர்காவுலேயே சில பணியாளர்கள்லாம் இருக்கிறாங்க, சாபுமாரெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்காக கொடுத்துட்டு வர்றாங்க, மக்களுக்கு தான் கொடுக்குறாங்க, சேவைக்காக தான் கொடுத்துட்டு வர்றாங்கன்ட்டு விளக்கம் சொல்றது விட்டுவிட்டு இறைவனுக்கு காணிக்கை என்பது இஸ்லாத்தில் இல்லை. அப்போ தர்காவுக்கு போய் உண்டியல காசு போடுறவங்கலாம் அல்லாவுக்கு காணிக்கை செலுத்திட்டு வர்றாங்க, மற்றவங்கெல்லாம் அவங்களோட வழிபாட்டு தலத்தை செய்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இவங்களே செய்கிறாங்கன்ட்டு இவரே சொல்றாருங்க. அவங்களுடைய நிலைப்பாடு என்ன? தூய வடிவு இஸ்லாம் எங்கிட்ட தான் இருக்கு, தர்காவுக்கு போறவங்கள்ட்ட இஸ்லாம் இல்லை என்று சொல்ல வர்றாங்க. இஸ்லாத்தை கேவலப்படுத்த வர்றாங்க. இவங்க தான் சொல்றாங்க இஸ்லாத்துக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்க தான் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியால் நடத்துறாங்க. எங்க நல்ல பேர் வாங்கி கொடுத்தீங்க?
முஸ்லிம்களையே நீங்க கலங்கப்படுத்தீங்களங்க, அவங்களுக்கு விளக்கம் சொல்லுங்க. முஸ்லிம்கள் நீங்க நினைக்க மாதிரி இறைவனுக்கெல்லாம் காணிக்க இல்லை, அது இஸ்லாம் கிடையாது. அங்க போட்டு வர்றது தர்காவுடைய நிர்வாக செலவுக்கு, தர்காவில் இருக்கக்கூடியவர்களுக்கு அப்படி விளக்கம் சொல்ல வேண்டியதா நீங்க? சரி, அடுத்ததாக காணிக்கை. காணிக்கை இஸ்லாத்தில் உண்டுங்க. இறைவனுக்காக காணிக்கை உண்டு, இறைவனுக்கு காணிக்கை அதுதான் கிடையாது. இறைவனுக்காக காணிக்கை என்ன? இப்போ ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை சந்திச்சா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாருல்ல, காணிக்கை தானே இது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டால, வைதா ஹுய்யீதும் பி தஹிய்யத்தின், தஹிய்யத்துங்கிற வார்த்தை காணிக்கை. வைதா ஹுய்யீதும் பி தஹிய்யத்தின் ஃபஹய்யு பி அஹ்ஸன மின்ஹா ருத்துஹா. யாரா உங்களுக்கு சலாம் சொன்னா நீங்க அதை விட சிறந்த காணிக்கையை சொல்லுங்க. அப்போ இங்க வந்து ஒரு முஸ்லீமுக்கு நம்ம காணிக்கை செலுத்துறோமா இல்லையா? இது அல்லாஹ்வுக்கல்ல, அல்லாஹ்விற்காக, அவனுடைய மார்க்கத்திற்காக. சரி, அதே போல பள்ளியாசல் நுழைஞ்சோம்னு வச்சுக்கிறோங்க. பள்ளியாசல் நுழைஞ்சோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, நீங்க பள்ளிவாசல் நுழைஞ்சிட்டா உட்காரத்துக்கு முன்னால 2 ரக்கா தொழுங்கிறாங்க. புகாரில் இருக்கிறது, முஸ்லீமில் இருக்கிறது. இதுக்கெல்லாம் நம்ம என்னங்க பேர் வச்சிருக்கிறோம்? தஹிய்யத்துல் மஸ்ஜித், பள்ளிக்குரிய காணிக்கை. காணிக்கை இஸ்லாத்தில் இருக்குதா இல்லையா? இறைவனுக்காக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். காணிக்கை இருக்குது, அல்லாவுக்காக கொடுக்கறத போய் 10 ரூபா கொடுத்து நான் அல்லாவுக்காக கொடுத்தேன், அது கிடையாது. அப்படி முஸ்லிம்கள் செய்யறதும் இல்லை. ஆனா இவர் பேசுற பேச்சை பார்த்தா தர்காவுக்கு போறவங்கெல்லாம் அந்த உண்டியலை போட்டா அல்லாவுக்கு தான் காணிக்கை செலுத்துறாங்க, இது இஸ்லாத்தில் இல்லை அப்படி வேற வேற கற்பனை பண்ணி பதில் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்ப இது ஜியாரத்து செய்யக்கூடியவர்களை எல்லாம் அவமரியாதை செய்வது, அந்த எண்ணத்துல போறாங்க அவங்க. சரி, அதே போல இன்னொரு பாயிண்ட் அவர் வச்சாருங்க. என்னன்னு சொன்னா, நேர்ச்சை என்பது இல்லை, சும்மா ஷார்ட் ஷார்ட்டா நேர்ச்சை. அப்படின்னா என்ன? சில பேர் நேருவாங்க, எனக்கு இந்த காரியம் ஆயிட்டா மொய்தி ஆண்டவங்களுக்காக ஒரு ஆடு இழுத்து கொடுக்குறேன், நாகூர் நாயத்துக்காக வேண்டி ஒரு 10 பேருக்கு சோறு கொடுக்குறேன், இப்படி நேர்ந்துக்குருவாங்கல்ல. நேர்ச்சை அல்லாவுக்கு தானே. நீங்கள் என்ன வழிமார்களுக்கு நேர்றீங்க? நாகூர் நாயத்துக்காக நேர்ச்சை பண்ணுறீங்க, ஹௌசநாயத்துக்காக நேர்ச்சை பண்ணுறீங்க, இது சிறுக்கல்லவா? வணக்கம் என்கிறது அல்லாஹ் ஒருவனுக்கு தானே அப்படின்னு தத்துவம் பேசுவாங்க. நம்மளும் தெளிவாக புரிஞ்சிருக்கோம். அவர்களை விட, வஹாபிகளை விட மார்க்கத்தை நன்கு புரிந்தவர்கள் சுன்னத் ஜமாத்தினர்கள் தான். இங்கேயும் முஸ்லிம்கள்னு நான் சொல்லியிருப்பேன், அவங்களும் முஸ்லிம்கள் வாதம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால சுன்னத் ஜமாத்தின் அடையாளத்துக்காக சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நல்ல தெளிவாக தெரிய போய் தானங்க வணக்கமெல்லாம் எல்லாம் ஒருவனுக்கு தெளிவாக தெரிய போய் தானங்க ஒவ்வொரு தர்காவுக்கு பக்கத்துலையும் பள்ளிவாசல் கட்டி வச்சிருக்கிறோம். ஏன் பள்ளிவாசல் கட்டி வச்சோம்? ஜியாரத்து பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, பாங்கு சொல்லுவாங்க, பள்ளிக்கு போயிடுறோம்ல தொழுவ. நீங்க தொழுகை இல்லாத இடம் இருக்கிறதா? தொழுகைக்குரிய பள்ளிவாசல் இல்லாத தர்கா இருக்குதா? ஒரு தர்கா காமிங்க, பள்ளிவாசல் இல்லாத தர்கா காமிங்க.
நாகூர் ஷரீஃப் போங்க, முத்துப்பேட்டை போங்க, அஜ்மீர் ஷரீஃப் போங்க, பக்தாத் ஷரீஃப் போங்க, ஏர்வாடி போங்க, எல்லா இடத்துலையும் அந்த வளாகத்துக்குள்ளே இல்லைங்க பள்ளி. சும்மா இந்த அரை கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரியா? நீங்கள் தர்காவில் தடுக்கி விழுந்தா பள்ளிவாசலில் தான் எந்திரிக்கணும், பள்ளிவாசலை தடுக்க விழுந்தா தர்காவில் தான் எந்திரிக்கணும், அவ்வளவு பக்கம். அது நாகூர் ஷரீஃப் போனீங்கன்னு வச்சுக்கிறோங்க, எந்த விஷயம் நீங்கள் அசரவே முடியாது. ஏன்? வலது பக்கம் பள்ளி, இடது பக்கம் பள்ளி, அது காமாட்டுக்கு போனால் குளத்து பக்கம் பள்ளி, நீங்கள் எங்கிட்டு போனாலும் சரிதான். தொழில் நேரம் வந்தால் தொழில், சரியத்தை போதித்து கொண்டிருக்கிற இடம் அந்த தர்காக்கள். அந்த வலிமார்கள்லாம் அவங்க மக்களோடு மக்களாக இருந்தபோது சரியத்தை போதிச்சாங்க, தொழுங்கள் தொழுங்கள் என்று. நம் பாரிவிட்டு மறைந்ததற்கு பிறகும் கூட போதித்து கொண்டே இருக்கிறார்கள். வாங்க சொல்லிட்டு அந்த வழியாக போகும்போது பள்ளிவாசல் இருந்தால் தொழுவணும். அந்த பள்ளிவாசல் சொல்லுதுங்க. நான் கேட்கிறேன், வணக்கமெல்லாம் இறைவனுக்கு, இறை நேசர்களை இவங்க வணங்குறாங்கன்னு சொன்னால், இறை நேசர்களை முஸ்லிம்கள் வணங்குவதாக இருந்தால் ஏன் தர்காவுக்கு அருகிலே பள்ளிவாசலை கட்டி வைத்தார்கள் சொல்லுங்க? தெளிவாக இருக்கிறோம். ஜியாரத் இறை நேசர்களுக்கு, வணக்கம் இபாதத் இறைவனுக்கு. தெளிவாக இருப்பவர்கள் அல்லவா சுன்னி ஜமாத் முஸ்லிம்கள்? அவ்வளவு ஏன் இப்படி கலங்கத்தை உண்டு பண்றீங்க? நேர்ச்சை பண்றாங்களாம். அப்ப நேர்ச்சைன்னா என்ன? முஸ்லிம்கள் ஷார்ட் ஃபார்மில் யூஸ் பண்றாங்க. ஷார்ட் ஃபார்மில் யூஸ் பண்ணுற எவ்வளோ வார்த்தை இருக்குது. இந்த வஹாபியெல்லாம் எல்லாத்தையும் விட்டுவிட்டு நேர்ச்சை விஷயத்தில் மட்டும் தூக்கி பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. நேர்ச்சை அல்லாவுக்கு தானே, என்ன கௌசநாயத்துக்காக நேர்ச்சை பண்ணுறாங்கன்னு? கௌசநாயத்துக்காக நேர்ச்சை பண்ண சொன்னது உண்மைங்க, ஷார்ட் ஃபார்மாக சொல்கிறது. இந்த வணக்கத்தை அல்லாவுக்காக தான் செய்கிறேன், இந்த வணக்கத்தின் மூலம் கிடைக்கிற நன்மை கௌசநாயத்துக்கு, அதான் சுருக்கமாக கௌசநாயத்துக்கான நேர்ச்சை ஷார்ட் ஃபார்ம். அது எப்படி நீங்கள் ஷார்ட் ஃபார்மாக யூஸ் பண்ணலாம்? எவ்வளோ விஷயம் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே தெரியாதா? நான் சொல்லவா? மையத்துக்கு தொழுகைங்கிறீங்கல்ல, மையத்துக்கு தொழுகை நடக்குது, தொழுகை இபாதத்து யாருக்கு செய்யணும்? அல்லாவுக்குள்ள செய்யணும். நீ மையத்துக்கு தொழுகைங்கிறீங்க, அல்லாவுக்குள்ளங்க தொழுகை, ஏன் மையத்து தொழுகைன்னீங்க? அவர் ஷார்ட் ஃபார்மாக பேசுகிறாங்களாம். இந்த தொழுகை அல்லாவுக்கு தான் கிடைக்கிற பலன் இருக்குதுல்ல, அது மையத்துக்கு, அதை தான் ஷார்ட்டாக மையத்துக்கு தொழுகை சொல்றீங்கல்ல, இங்கே யாரும் பிரச்சனை பண்ணலையில. சரி, அதே போல் பாருங்க, ஒரு ஆள் சொன்னார், என் உமாவுக்கு உதகையா கொடுத்தேன்ட்டாரு. உமாவுக்கு உதவியா கொடுத்தியா? எல்லாப்பா உதகையா இபாதத்து வணக்கம், அது அல்லாவுக்கு தான் செய்யணும், நீ உமாக்கா செஞ்சேங்கிற? ஷார்ட்டாக பேசுகிறாரு. உதயாங்கிற வணக்கத்தை அல்லாவுக்கு தான் செஞ்சேன், அதன் மூலம் கிடைக்கிற நன்மை என் உமாவுக்கு, இதைத்தான் ஷார்ட்டாக என் உமாவுக்கு உதவியாக கொடுத்தேன். இதை நம்ம ஏற்றுக்கொள்றோம்ல, சொல்கிறோம்ல. என் வலிமான விஷயத்தை மட்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க, ஏன்? குற்றம் சொல்லணும்ல, வேற எதுவும் பாயிண்ட் இல்லையில, எடுத்துட்டு வந்துடுறது.
என் மகனுக்கு அக்கீக்கா கொடுத்தேன் சொல்றீங்கல்ல, அக்கீக்கா வணக்கமா இல்லையா? அல்லாவுக்குள்ள செய்யணும், மகனுக்கு செஞ்சேங்கிறீங்க. அப்போ அக்கீக்காங்கிற வணக்கத்தை அல்லாவுக்கு தான் செஞ்சேன், அதன் பலன் என் மகனுக்கு. இவ்வளவையும் சுருக்கித்தான் என் மகனுக்கு அக்கீக்கா கொடுத்தேன். இப்படி ஒவ்வொன்றா புரியும் பொழுது வஹாபி இங்கெல்லாம் விவகாரம் பண்ணலை, நினைவுல வைங்க. நதருக்கு நேர்ச்சைக்கு விவகாரம் பண்ணாலும் என்ன அர்த்தம்? அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷத்தன்மை, வழிமார்கள் பிடிக்கல, கூடான்னு சொல்லணும், வழி இல்லை, அதனால இப்படியெல்லாம் கொண்டு வர்றாங்க. அதனால முஸ்லிம்கள் தெளிவாக தான் இருக்கிறாங்க. நதிர் என்பது நேர்ச்சை, அது வணக்கம், அல்லாவுக்கு தான், அதன் பலன்தான் வழிமார்களுக்கு. ஷார்ட் ஃபார்மில் முஸ்லிம்கள் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை டாக்டர் அவர்களும் மற்ற வஹாபிகளும் புரிந்து கொள்ள வேண்டுமாய் நான் கேட்டுக்கொள்கிறேன். அதனால் சஹாபிகள் அப்படி சொல்லியிருக்கிறாங்களே, சஅது பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு கிணறை தோண்டி ஹாதிஹி லி உம்மி சஅதுன்னாங்களே, இது என் தாயாருக்கான்னாங்க. அந்த வணக்கத்தை அல்லாவுக்கு தான் செய்யணும். என் தாயாருக்குன்னா என்ன அர்த்தம்? அல்லாவுக்காக நான் செய்கிறேன், அந்த நன்மை என் தாயாருக்கு. அபூதாவுல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்படி எவ்வளவு இருக்குதே, ஒன்றும் ஒன்றில் ரெண்டு இல்லைங்க, ஷார்ட்டாக பேசுறது ஒன்னே மட்டும் இன்னும் சொல்கிறோம். இன்னும் வந்துக்கா வண்ணல் மசாஜித் இல்லா, அல்லாஹ் குர்ஆன்ல சொன்னான்ல, பள்ளிவாசல் அல்லாவுக்குரியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல சொல்றாங்க, மஸ்ஜிதி ஹாதா, மஸ்ஜித் நபவிய என் பள்ளிங்கிறாங்க. புகாரில் இருக்குது. இல்லை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் பள்ளிவாசல் எனக்குரியதுண்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் பள்ளிங்கிறாங்க. சொல்லிங்களா? அப்படி குர்ஆனுக்கு மாற்றமா சொல்லிட்டீங்கன்னு சொல்லுவாங்களா? ஆனால் இந்த ஹதீஸ் இன்னும் வஹாபில் கை வைக்கல, அது ஒரு விஷயம். பார்த்துட்டா இதையும் குர்ஆனுக்கு முரண்படுகிறது அப்படின்னு சொல்லி ஏதாவது செஞ்சாலும் செய்யலாம். அப்போ இங்கே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, ஏன் பள்ளி, ஏன் பள்ளினா என்ன அர்த்தம்? என்னால் கட்டப்பட்ட பள்ளி. விளக்கத்தை பாருங்கங்க, எனது நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பள்ளி. அதெல்லாம் புரியலமா இல்லையா? நம்ம சவுல பேசுவோம்ல, எங்கள் பள்ளியும் வந்து பாருங்க எவ்வளோ அழகான பள்ளி, எப்படிலாம் வச்சிருக்கோம், ஏசு வச்சிருக்கோம், அப்படி வச்சிருக்கோம், இப்படி சொல்லுவோம். எங்கள் பள்ளியும் பாரு. உடனே அவர்கிட்ட போய் உங்கள் பள்ளி அல்லாவுடைய பள்ளியும் போயல, என் மஹல்லாவில் இருக்கிற பள்ளி, நான் தொழப்போகிற பள்ளி, அதைத்தான் எங்கள் பள்ளிங்கிறாரு. எங்க ஒரு சர்வ சாதாரண அறிவு உள்ளவங்களாம் புரிஞ்சு கொள்வாங்க. இதுக்கு போய் பாரதூரமான ரிசர்ச் பண்ணணும்னு கேட்டுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. அதனால இங்கே நேச்சுங்கிற இல்லை மக்கள் தான் இருக்காங்க. இன்னும்